S K T V first செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமட், வாசிப்பவர் ஜாஹிதா ஜலால்தீன். ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக ஏறாவூரில் வாக்களித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் செயற்திட்ட அபிவிருத்தி அமைச்சருமான அலிசாஹிர் மௌலானா, கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய வடமேல் மாகாண ஆளுநருமான ஜெயினுலாப்தீன் ஆலிம் நசீர் அகமட், தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணகோபால் திலகநாதன், ஐக்கிய மக்கள் சக்தி முன்னாள் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் M S Zubair B A, ஐக்கிய மக்கள் சக்தி ஏறாவூர் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் எம் எஸ் நலீம் ஆகியோர் பொதுமக்கள் என பலரும் அடுத்த ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஏறாவூரில் வாக்களித்தமை குறிப்பிடத்தக்கது. இவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சகல பிரதேசங்களிலும் மக்கள் மிகவும் உத்வேகத்துடன் வாக்களிப்பதாகவும் தற்போதைய ஜனாதிபதி நிச்சயமாக இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்றும் இந்த வெற்றியை அனைவரும் அமைதியான முறையில் மற்றவர்கள் மனம் புண்படாத வகையில் இதனை நாம் கொண்டாட வேண்டும் என்றும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக பெண்கள் மிகவும் தெளிவாக இந்த முறை தங்களுடைய வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு சென்று கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து விட்டு வருவதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். நாடு முழுவதுமாக இன்று எனக்கு கிடைத்த தகவல்களில் இருந்து நாடு முழுவதுமாக ஜனாதிபதிக்கு அணி அணி அணியாக திரண்டு மக்கள் வாக்களித்து வருவதை வருவதாக தகவல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. செக் பண்ண.
சிறப்பாக தொடர்ந்தும் அபிவிருத்தியிலே போக வேண்டும், மீண்டும் ஒரு கியூ யுகத்துக்கு போகக்கூடாது என்பதற்கு நன்றி கூறி போடுகின்ற ஒரு வாக்காக மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணர்த்துகிறது. அதைத்தான் இன்று என்னால் பார்க்க முடிகிறது.
வெற்றியில் உங்களுக்கு எவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்குது?
இன்ஷா அல்லாஹ் இந்த இதை பார்க்கின்ற நேரத்தில் மக்களது சந்தோஷம் நான் பார்க்கின்ற பொழுது அனைவரும் வெளி வெளிப்படையாகவே நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களது ஜனாதிபதி தொடர வேண்டும் என்று அந்த அடிப்படையிலே அவர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கின்ற அந்த உற்சாகத்தை பார்க்கின்றோம். அதனால் நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லதொரு முடிவு வெற்றியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை நாடளாவ இருக்கின்ற.
சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுறுசுறுப்பான ஒரு வாக்கெடுப்பு வாக்களிப்பு தற்போது நட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலே அமையப்போகின்ற புதிய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அந்த வெற்றி வாகையை சூடிக்கொள்வார்கள். ஏனென்றால் வடகிழக்கில், விசேடமாக வடகிழக்கில் எங்கு பார்த்தாலும் சஜித் பிரேமதாசை ஆதரிக்கின்ற இனபேதமற்ற முறையிலே தமிழர்களும் முஸ்லீம்களும் சிங்கள மக்களும் குறிப்பாக மலையக மக்களும் இணைந்திருக்கின்றனர். ஆகவே இந்த தேர்தலிலே எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நிச்சயமாக அந்த வெற்றியை தொட்டு இந்த நாட்டிலே ஒரு இனபேதமற்ற மதபேதமற்ற ஒரு சிறந்த பொருளாதார கட்டமைப்பை கொண்ட நல்ல சிறந்த பொருளாதார நிறுவனங்களை கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த ஆட்சியை அவர்கள் ஒரு நிரந்தரமான ஆட்சியாக.
பல தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். ஆனால் இம்முறை தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு எங்களால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இம்முறை தேர்தலில் வெற்றி பெறப் போகின்றார் என்கின்ற உணர்வு தற்போது இயல்பாக எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களின் வெற்றி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் சகல பிரதேசங்களிலும் இப்போது தேர்தல்கள் தேர்தலில் வாக்களிப்பதற்காக மக்கள் மிகவும் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சகல பிரதேசங்களிலும் தற்போது வாக்கெடுப்புகள் மிகவும் உற்சாகத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரலாற்றில் முதல் தடவையாக எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு வரலாற்றில் முதல் தடவையாக தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தற்போது உருவாகி இருக்கின்றது. நாளை நிச்சயமாக இந்த நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவு செய்யப்படுவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே வருகின்ற அந்த வெற்றியை மிகவும் அமைதியான முறையில் அந்த வெற்றியை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். யார் எவருடைய மனதையும் புண்படுத்தாத புண்படுத்தாத வகையில் அந்த வெற்றியை நீங்கள் கொண்டாட.
துடிக்கிற ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு ஏழையும், ஒவ்வொரு தொழிலாளர்களும், ஒவ்வொருத்தரும் கூடிய ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களுக்கும் இது அது ஒரு பொருத்தமான ஒரு ஒரு வாழ்வா சாவா என்கின்ற அளவுக்குள்ள ஒரு தேர்தல் இது. ஆகவே இந்த தேர்தலிலே அனைவரும் முகம் கொடுத்து சஜித் பிரேமதாசா என்கின்ற அந்த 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 பெரிய ஒரு மாமனிதனுடைய வெற்றி ஏகமானதாக ஒட்டுமொத்த நாட்டிலுமே இன்று உறுதி செய்யப்பட்ட ஒரு வெற்றியாக இருக்கின்றது. ஆகவே ஏறாவூரிலும் ஒரு சுமூகமான ஒரு தேர்தல் நிலைமை வாக்களி வாக்களிப்பு வீதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஒட்டுமொத்த ஏறாவூர் மக்களும் சஜித் பிரேமதாசாக்கா அவர்களுக்கு கணிசமான கணிசமான வாக்குகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஏறாவூரும் கணிசமான பங்களிப்பை சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கண வெற்றியில் பங்களி பங்காளர்களாக மாறிவிட்டார்கள் என்ற நல்ல செய்தியை இந்த இடத்தில் கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன்.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.